இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக திரு ரஜினிகாந்த் அவர்கள் கூறியதாவது: சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் தகுந்த தண்டனை கண்டிப்பாக கிடைத்தே ஆக வேண்டும், விடக்கூடாது. ஹேஷ்டேக் சத்தியமா விடவே கூடாது.
No comment.
இரவெல்லாம் அவர்களை வதை செய்து அவர்களை படுகொலை செய்த அந்த கொடூரத்தை மூடிமறைக்க முயற்சிக்கிறது தமிழக அரசு என்கிற வேதனை மேலும் நம்மை வதைக்கிறது.
சத்திய சோதனை
எல்லா ஆட்சியிலும் நடக்குது, எல்லா மாநிலங்களிலும் நடக்குது, யார் முதலமைச்சராக இருந்தாலும் நடக்குது. நான் இருந்தாலும் கூட அப்படிதான் இந்த காவல்துறையினுடைய போக்கு இருக்கும் அப்படிங்கிறது. நான் இருந்தாலும் கூட அப்படிதான் இந்த காவல்துறையினுடைய போக்கு இருக்கும் அப்படிங்கிறது.
எங்களுடைய கேள்வி என்ன தெரியுமா சார்? நானே முதல்வராக வந்தாலும், திருமாவளவன் அவர்களே முதல்வராக வந்தாலும் இதை தடுக்க முடியாதுன்னா நீங்க எதுக்கு முதல்வராக வரணும்?
யார் யாது கேட்கிற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல. யார் அது? Who is the black sheep?
வெறிபிடித்த போலீசார் இரண்டு பேரும் தண்டிக்கப்பட வேண்டும். வெறிபிடித்த போலீசார்
இங்கதான் பாஸ் நின்னுக்கிட்டு இருந்தேன்.
அடித்து நொறுக்கும் ஒவ்வொரு காவலர்களும் குற்றவாளிகளாக்கப்பட வேண்டும். அறத்தின் வினாவுக்கு நீதி விடை சொல்ல வேண்டும்.
சாத்தான்குளம் சம்பவம் மனதை துளைக்கும் அளவிற்கு
தினம் இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
சார், அவன் திருடிருந்தா கூட அவனை எப்படி சார் நீ வந்து கொல்லலாம்? எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு வந்து டாஸ்மார்க்கில் வந்து ஊழல் நடக்குது, பிடிச்சிடலாமா? பிடிச்சிடலாமா கதையை?
தொடர்புடையவர்களை சிறையில் தள்ள வேண்டும் என்றும் நடிகர் விஷால் ஆவேசத்துடன் பதிவிட்டுள்ளார்.
ஐயோ, அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
சரி, அதை விடு. நீ இப்ப ஒரிஜினல் மாமான்றது நல்லா தெரிஞ்சு போச்சு.
தவறு இழைத்தவர்கள் தப்பிவிடக் கூடாது என்றும்
இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டவங்களுக்கு உரிய தண்டனை தரணும்.
சார், ஜெயராஜ் பெனிக்ஸ்க்கெல்லாம் பேசுனீங்க, அப்படியே அந்த அஜித்குமார் கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும்.
டைம் இல்ல.
ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸ் மீது காட்டப்பட்ட வன்முறை மிருகத்தனமானது என்று.
கொலை நடந்தா போலீஸ் கிட்ட போவோம், ஆனா இப்போ யார்கிட்ட போய் சொல்றது?
இந்த கொடூரமான கிரைம்க்கு பின்னாடி இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தண்டனை கிடைச்சியாகணும்.
ஏன் இந்த இந்த நடிகர்களுக்கு பயம்? இப்படிப்பட்டவங்கள நம்ம ஹீரோ அப்படின்னு சொல்றோமே, இவனெல்லாம் ஹீரோவே கிடையாது, இவனெல்லாம் வெறும் ஜீரோ அப்படிங்கிறத என்னைக்கு நம்முடைய யங்ஸ்டர்ஸ் புரிந்து கொள்ள போகிறார்கள்?
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காதா?
சும்மா இருக்க மாட்டா.
சகித்துக் கொள்ள முடியாதது என்று நடிகை காஜல் அகர்வால் பதிவிட்டுள்ளார்.
ஐயோ, அதெல்லாம் சினிமா, பைத்தியக்காரத்தனமா உளறாத.
இச்சம்பவம் மூலம் அதிகார அமைப்புகள் காட்டும் அலட்சியம் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகிறது என்றும் அதிகார அத்துமீறல் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நடிகர்கள் மேல உனக்கு என்ன அவ்வளவு கோபம் அப்படின்னு கேட்கலாம். இதே நடிகர்கள் நாலு வருஷத்துக்கு முன்னாடி தாம் தூம்னு குதிச்சானுங்க. அப்படி குதித்த நடிகர்கள் எவனாவது ஒருத்தன் இன்னைக்கு வாயை திறந்திருந்தானுங்கன்னா அது இன்னும் நாலு பேர் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க.
பெரிய மனுஷன் ஒரு சில நேரத்துல ஒரு மூணுல பேசத்தான்டா செய்வான், அதையா நீ கீப் அப் பண்ற?
எந்த காளியம்மாவும் மாரியம்மாவும் இதெல்லாம் கேட்க போறது இல்லைங்க. எப்பவுமே நம்மளோட ஓட்டு மட்டும்தாங்க இதெல்லாம் கேட்கும்.
நீங்க இரண்டு பேருமே மாத்தி மாத்தி இங்க ஆட்சி செய்றீங்க. காவல்துறைக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் கொடுத்தது யார்?
வேற யாரு? நான் தான்.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இந்த விஷயத்தை வச்சா அரசியல் பண்றீங்கல்ல சில கேவலமான ஜென்மங்கள். முதல்ல பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல இருபத்தி மூணு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு செலக்டிவா திமுக ஆட்சியில நடந்தா மட்டும்தான் கேள்வி கேட்பீங்களா? உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐநூறு லாக்அப் டெத் நடக்குது.
ஜால்ரா தட்டலாம், அதுக்குன்னு இவ்வளவு ஜால்ரா வந்து தட்டவே வேண்டாம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே தனியா போன்ல தொடர்பு கொண்டு சாரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டுட்டாரு. அப்படி இருக்கிறப்ப நீங்கெல்லாம் ஏன் வந்துட்டு அங்க அதிகமா நடக்குது அங்க போய் கேளுங்க, நாங்க எதுக்கு அங்க போய் கேட்கணும்?
இந்த இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு இன்னொரு இன்சிடென்ட், வெறும் எட்டு வயசே ஆன ஒரு சிறுமி, அந்த சிறுமி மயக்க நிலைமையில ஒரு எஸ்ஐ வீட்டில இருந்து மீட்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி பாலிமர் செய்தியில இன்னைக்கு வந்திருக்கு.
வந்து பேட் டச் பண்ணாங்க.
நான் போட்டோ காட்டுமா? இவரான் பாக்குறீங்களா? பாத்து சொல்றீங்களா?
ஆ, இவர் தான். கூட்டிட்டு போயிட்டு ஊசி போட்டாங்க. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல.
எங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் தெரியல.
Good question.
ஆனா எனக்கு குடும்பம் இருக்கு, அதை விட பெருசா மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் ஒரு வீடியோ பதிவாக நம்ம போட்டுட்டோம். நிறைய யூடியூபர்ஸ் இனி போட ஆரம்பிப்பாங்க, இல்லாட்டி அவங்க கிட்ட நீங்க கேள்வி கேட்குறீங்க.
வண்டிக்குள்ளேயே வச்சு அடியான அடி அடிச்சு ராடை வச்சு அடிச்சு சித்திரப்படுத்திருக்காங்க.
One last time.
எந்த காளியம்மாவும் மாரியம்மாவும் இதெல்லாம் கேட்க போறது இல்லைங்க. எப்பவுமே நம்மளோட ஓட்டு மட்டும்தாங்க இதெல்லாம் கேட்கும்.
எங்க பார்த்தாலும் ஸ்டேஷன்ல போட்டு அடிக்கிறான் இடிக்கிறான். அப்ப டிஜிபி ஐஜி இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா, இவங்கெல்லாம் இறந்துட்டாங்களா, இல்ல ஒருவேளை திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டு அவங்க ஊமி ஆயிட்டாங்களா, இப்படி எல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய மாதிரிலாம் வருது.
வணக்கம். காவல்துறையினர் பொதுமக்களை அடிக்கக்கூடாது. அடிக்கிறதுனால எந்த விதமான பயனும் இல்லை. அடிப்பதனால் நிரபராதி தான் நான் குற்றவாளி என்று ஒத்துக்கொள்வார். நம்ம வந்து சயின்டிபிக் இன்வெஸ்டிகேஷன், அதன் மூலமாக நாம் குற்றங்களை கண்டுபிடிக்க முடியும். நாம் ஒரு ஆக்ரோஷமாக அவர்களிடம் பேசுவது, அவர்களை அடிப்பது, இது போன்ற நிகழ்வுகளை நடத்தக்கூடாது.